TCH viewers அனைவருக்கும் வணக்கம். வெயில் காலத்தில் சொரியாசிஸ் நோய் ஏற்படுமா, அதிகரிக்குமா, அதிலிருந்து நம்மளை தற்காத்துக்கொள்ள நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். யூஸ்வலாக சொரியாசிஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு ஆட்டோ இம்யூன் டிசார்டர் தான். மரபணு சார்ந்த ஒரு விஷயம், இல்லை மரபணு திரிபுகளால் வர்றது, சில மருந்துகளானுடைய ஒவ்வாமையால் வருவது, இது மாதிரி தான் வந்து சொரியாசிஸ் வரும். ஸோ சொரியாசிஸில் யூஸ்வலாக என்ன நடக்கும்னா, நம்ம ஸ்கின் செல்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது என்ன செய்யும், ஃபஸ்ட்டு கொஞ்சம் அப்படியே ஃபார்ம் ஆகும். அதுக்கப்புறம் ஒரு காலகட்டத்துக்கு அடுத்து அது அப்படியே இதாகி செல் வந்து டெத் ஆகி வெளியே போகும். இதெல்லாம் எவ்வளோ நாள் எடுக்கும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 4 வாரங்கள் எடுக்கும், 28 நாட்கள் எடுக்கும். ஸோ அது மைல்டாக கண்ணுக்கு தெரியாத மைக்ரோ ப்ராசஸாக நானோ ப்ராசஸாக போகும். அதனால நமக்கு தெரியவே தெரியாது. அது நம்ம என்ன செய்கிறோம், அதனால தான் அந்த குளிப்பதோட மெயின் பர்பஸே என்னென்னா, அதை அப்படியே நம்ம தண்ணி ஊற்றி நம்ம அதை ஷெட் அவுட் பண்ணிடுவோம். இதுதான் சராசரி மனிதர்களில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இந்த சொரியாசிஸில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 3லேருந்து 4 வாரங்கள் நடக்கக்கூடியது வெறும் 6-7 நாட்களில் வந்து நடக்க ஆரம்பிக்கும். ஸோ அப்போ 6-7 நாட்களில் உடனே வரும்பொழுது என்னென்னா, அதிகமாக வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே ட்ரை ஆகிற மாதிரி இருக்கும். அப்போ தான் ஒரு ஸ்கின் வந்த மாதிரி இருக்குதோ, அது ட்ரை ஆகிற மாதிரி இருக்கும். அப்புறம் அப்படியே உதிர ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து பார்ப்பதற்கு வந்து ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்கும். ரொம்ப சீக்கிரம் ட்ரை ஆகிறனால அரிப்பு போன்ற பிரச்சனைகள் வந்து ஏற்படும். ஸோ இதுதான் வந்து சொரியாசிஸில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம். இப்போ யூஸ்வலாக நம்ம வந்து சொரியாசிஸை பற்றி நம்ம இது பண்ணுறப்ப என்ன இது கேள்விப்பட்டிருக்கோம் அப்படின்னா, இது அதிகமாக குளிர்ச்சியை தன்மை உடைய நாடுகளில் தான் வந்திருக்கும். கோல்ட் கிளைமேட் இருக்கக்கூடிய நாடுகளில் தான் இருக்கும். ட்ராபிக்கல் கிளைமேட்டான வெப்பமண்டல நாடுகளில் அவ்வளோவா இருக்காதுன்னு ஆரம்ப காலகட்டத்தில் அப்படி தான் இருந்தது. ஆனால் இன்று எதற்கும் யாருக்கும் எதுவுமே விதிவிலக்கில்லை அப்படின்னு சொல்லி எல்லோருக்கும் எல்லாமே இன்றைக்கி கிடைக்கிறதுனால இன்றைக்கு வெப்பமண்டல நாடுகள்லையும் இது இருக்குது. இங்கே கூட என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதோட அந்த ட்ரிகரிங் டைம் வந்து அதிகமாக இருக்கிறது குளிர்காலத்தில் தான் இருக்கும். ஆனால் வெயில் காலத்திலும் சிலருக்கு வந்து அதிகமாக இருக்கும். வெயில் காலத்துலேயும் இந்த சொரியாசிஸ் பிரச்சனை இருக்கும். ஸோ யூஸ்வலாக கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க, என்ன டாக்டர் சொரியாசிஸ்னாலே வந்து குளிர்காலத்தில் தான் அதிகமாக இருக்குங்கிறாங்க, வெயில் காலத்தில் ஏன் அதிகமாக இருக்குது அப்படின்னா, முதல் நிலை வந்து பார்த்திங்கன்னா வெயில் காலத்தில் அதிக வெப்பத்தினால் வியர்க்கும். ஸோ அதிகமாக வியர்வை ஏற்படும் பொழுது நம்ம ஸ்கின் வந்து ஏற்கனவே இருக்கனால டேமேஜ் ஆகி, யூஸ்வலாக நம்ம என்ன பண்ணுவோம், வியர்க்கும் பொழுது அதை தொடப்போம், இல்லை அப்படியே அந்த வியர்வையிலேயே உடனே ஏசியில் இந்த மாதிரியெல்லாம் இருக்கும் பொழுது அது அப்படியே ப்ரெசிபிடேஷன் ஆயிரும். அப்படியே அந்த உப்பு பூத்து இருக்கும் பொழுது நம்ம என்ன செய்வோம், அரிக்க வந்து சுரண்டை வந்து ஆரம்பிப்போம். ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அந்த சொரியாசிஸ்க்கு வந்து அது ஒரு ட்ரிகரிங் ஃபேக்டராக இருக்கும், இன்னும் அரிப்பு அதிகமாக இருக்கும்.
பரவலாகவே இந்த காலத்தில் வந்து என்னென்னா ஹியூமிடிட்டி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அதாவது காற்றில் வந்து ஈரப்பதம், ஏன்னா அனல் அதிகமாக இருக்கும் பொழுது நீரெல்லாம் வந்து ஆவியாகும். ஆவியானது அந்த வாட்டர் வேப்பர் வந்து காற்றில் வந்து அதிகமாக இருக்கும் பொழுது நம்மளை காண்டாக்ட் பண்ணும் பொழுது நார்மலாகவே ஸ்கின்னை வந்து ட்ரைனஸ் பண்ணப்படும். இப்போ குளிர்காலத்தில் ஏற்படுறதுக்குரிய காரணம் அந்த கோடை காற்று நம்ம ஸ்கின்ல இருக்க மாய்ஸ்சரை வந்து எடுக்கும். இது என்ன பண்ணுன்னா அந்த வெப்பம் இருக்குது பார்த்தீங்களா, காற்றில் இருக்கக்கூடிய அந்த வெப்ப சலனம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நம்ம ஸ்கின்னை வந்து ட்ரை பண்ண பண்ணும். ஸோ அதனால தான் என்னென்னா சொரியாசிஸ் ஆனது வெயில் காலத்திலும் ரொம்ப வந்து அதிகமாக அவங்களுக்கு வந்து பாதிப்பு இருக்கக்கூடியது காரணம். ஸோ இதிலேருந்து நம்ம வெளி வரணும், என்ன பண்ணணும் அப்படின்னா யூஸ்வலாக இந்த காலங்களில் குளிப்பதற்கு நம்ம வெந்நீர் பயன்படுத்தாமல் நார்மலான water, running water, tap water இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணலாம். ஒரு நாளைக்கு 2 முறை நம்ம அந்த மாதிரி குளித்தோம் அப்படின்னா அந்தளவுக்கு நமக்கு இந்த அதிகமான மாய்ஸ்சர் கண்டென்ட் இருக்கக்கூடிய இதால் நமக்கு பிரச்சனை வந்து இருக்காது. அடுத்து ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேரத்தில் கண்டிப்பாக காட்டன் ட்ரெஸ்ஸஸ் தான், காட்டன் உள்ளாடைகள் போன்றவை தான் பயன்படுத்தணும். நிறைய பேர் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துணிகளுக்கு வாசனை துவைத்த பிறகு வாசனைக்கு வந்து பார்த்திங்கன்னா சில சொல்யூஷன்லாம் வந்து சேர்ப்போம். நம்ம நினைக்கிறோம் அதுக்கும் நமக்கும் ரியாக்ஷன் கிடையவே கிடையாது. பட் அதுவும் நம்ம ஸ்கின்ல ரியாக்ட் ஆகி இந்த சொரியாசிஸ் கண்டிஷனை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதுவும் சரி, இல்லை நம்ம எடுக்கக்கூடிய வாசனை திரவியங்களானாலும் சரி, அதை இந்த வெயில் காலத்தில் வந்து ஒரு கட்டுப்பாடுக்குள்ளேயே வச்சுக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். தூக்கம் நல்லா முழுமையாக இருக்கணும். அது மாதிரி நம்ம இருக்கும் இடம், சுற்றுப்புற சூழல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குளிர்ந்த நிலையில் இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கொள்ளணும். அதுக்காக எப்போப்பாரும் ஏர் கண்டிஷன்லேயே இருக்கணும் அப்படின்னு சொல்ல, ஏர் கண்டிஷனில் இருந்தால் கூட டெம்பரேச்சரை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணணும். இந்த 18, 19, 20, 21 அப்படிங்கிறது இல்லாமல் கொஞ்சம் 26, 27 அந்த டெம்பரேச்சர் மாறின மாதிரி இருக்கணும். இல்லை நார்மலான ரூமில் இருந்தோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நல்லா காற்றோட்டம் உள்ள ரூம்களில் வந்து இருக்கணும். யூஸ்வலாக என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொரியாசிஸ்க்கு சில ஆயில்ஸ் இந்த மாதிரியெல்லாம் வந்து நம்ம அப்ளை பண்ணுவோம். ஆனால் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிக அளவு எண்ணெய் வந்து நம்ம தடவ வேண்டாம். நார்மலாக என்ன பண்ணலாம், அதாவது இப்போ குளிர்காலத்தில் நம்ம சொத சொதன்னு வச்சுட்டு நம்ம வெயிலில் உட்கார்ந்து குளிப்போம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் லைட்டாக இப்போ யூஸ்வலாக நம்ம மாலிஷ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு சொரியாசிஸ்க்கே மருத்துவர்கள் எந்த ஆயில் கொடுத்துருந்தாலும் அந்த மாதிரி போட்டுட்டு பண்ணோம் அப்படின்னா நமக்கு அந்த சொரியாசிஸோட ட்ரிகரிங் ஃபேக்டர் அவ்வளோவா வந்து இருக்கவே இருக்காது. இது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இந்த காலங்களில் அசைவம், இனிப்பு, அதிகமான புளிப்பு போன்றவற்றை வந்து, அதாவது அசைவத்தை வந்து எந்த அளவுக்கு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நல்லது. அது மாதிரி புளிப்பு சுவைகள், ரொம்ப அதிகமான புளிப்பு சுவைகள், பழங்களை தவிர்த்த இனிப்பு சுவை உள்ள உணவுகள் போன்றவற்றை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணோம் அப்படின்னா இந்த வெயில் காலத்துலேயும் நம்ம சொரியாசிஸ்லேருந்து சேஃபாக எஸ்கேப் ஆயிடலாம். ஆனால் முடிந்த அளவிற்கு நம்ம என்ன பண்ணணும்னா, சொரியாசிஸ் அப்படிங்கிறது நம்ம ரிவர்ஸ் பண்ணக்கூடிய ஒரு நோய் தான். ஸோ சீரான உணவு முறை ஃபாலோ பண்ணி அதுலேருந்து வெளிவருவதற்கு தான் நம்ம ட்ரை பண்ணணும். நன்றி.